ஹலோ வீவர்ஸ், பொதுவாகவே அட்சய திருதி நாள் அப்படின்னா நம்முடைய வீட்டிற்கு தங்கத்தை அன்றைய தினத்துல வாங்கிட்டு வருவதால அந்த வருடம் முழுவதுமே தங்கத்துடைய சேர்க்கையானது அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாகவும் நாம நல்ல முன்னேற்றத்துல இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அந்த வகையில தான் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை தான் இந்த ஒரு அட்சய திருதி நாளானது வரக்கூடுங்க. அந்த வகையில தான் இந்த அட்சய திருதி நாளன்று ஒரு குண்டுமணி அளவுக்காவது தங்கத்தை வாங்கணும் அப்படிங்கிற ஆசையானது நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஆசையை நம்ம நிறைவேற்றி கொள்ளும் போது ஒரு சில தவறுகளையும் அன்றைய தினத்துல நம்ம செய்து கொண்டு இருக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிதளவுக்கு நஷ்டமானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது இந்த ஒரு அட்சய திருதி நாள்ல நம்ம தங்கத்தை வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு நமக்கு பல மடங்கு பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுக்குமோ, இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதே அளவுக்கு ஒரு சில சின்ன சின்ன தவறுகளை நம்மளை அறியாமலேயே நாம செய்துட்டு வரும்போது அது நமக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ அந்த வகையில தான் அட்சய திருதி அன்று பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தவறுகளை செய்யக்கூடாது, மேலும் இந்த ஒரு அட்சய திருதியானது எந்த நேரத்தில் வந்திருக்கு, எந்த நாளில் வந்திருக்கு, எந்த நேரத்தில் நாம போய் தங்கத்தை வாங்கிட்டு வருவதன் மூலமாக நமக்கு சுபிட்சமானது உண்டாகும். இந்த முறை நீங்க அட்சய திருதி அன்று தங்கத்தை வாங்க முடியலன்னா கூட பரவாயில்லைங்க, இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க தங்கத்தை வாங்கும்போது இந்த ஒரு சில தவறுகளை மட்டும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடாதீங்க. இப்படி செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நஷ்டம் மட்டும் தாங்க மிஞ்சும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் மேலும் உங்களால் தங்கத்தையே வாங்க முடியாத ஒரு விதமான இக்கட்டமான சூழ்நிலைக்கும் நீங்க சென்று விடுவீங்க. ஸோ அதனால அட்சய திருதி நாளன்று இந்த ஒரு சில தவறுகளை செய்யாதீங்க. எந்த நாள் வருது, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு அற்புதமான அட்சய திருதி நாளும் பார்த்தீங்கன்னா சுபமாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே அச்சயம் என்றால் அழியாது பெருகக்கூடியது அப்படிங்கிறது தாங்க பொருள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசையை தொடர்ந்து அடுத்த நாளாக வரக்கூடிய வளர்பிறை திருதியை நாளை தான் அட்சய திருதியை திருநாளாக நம்ம கொண்டாடப்பட்டு வரோங்க. அந்த வகையில தான் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மே பத்தாம் தேதி அட்சய திருதியானது வர உள்ளது. அதாவது சித்திரை மாதத்துடைய சுக்லபட்சம் பதினாலாவது நாள்ல அட்சய திருதியை கொண்டாடப்பட உள்ளோம். இன்று தங்கம் வெள்ளி போன்ற பொன்பொருள் ஆபரணங்கள் வாங்கினால் செல்வம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்குங்க. அதனால மக்கள் அன்று தங்கம் வாங்குங்க நகை கடைகள்ல அதிகமாக குவிவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த அட்சய திருதி அன்றுதான் தங்கம் வாங்குவது லட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைப்பதாகவும் மக்கள் நம்புறாங்க.
ஆனாலுமே தங்க நகைகளை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நாம அனைவருமே சில பொதுவான தவறுகளை செய்து கொண்டுதாங்க இருக்கிறோம். அந்த சிறிய தவறு தான் பெரிய அளவுல நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுதுங்க. அதனால தங்க நகைகளை வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய சிலவற்றை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூய்மையான தங்கமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அது எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கத்துடைய தூய்மை குறித்து எப்போதுமே சில குழப்பங்களானது இருந்து கொண்டுதாங்க இருக்கிறது. வாடிக்கையாளர்கள் ஏமாற்றப்படுவதும் இங்குதான் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா பெரும்பாலான தங்க நகைகள் இருபத்தி ரெண்டு கேரட்கள்ல கிடைக்கின்றது. பதினெட்டு கேரட் நகைகளை வாங்குபவர்களும் இருந்து கொண்டுதாங்க இருக்காங்க. ஆனாலுமே பல கடைகள்ல இருபத்தி நாலு கேரட் நகைகளானது விற்கப்படுது. இருபத்தி நாலு கேரட் தங்க காசுகள் மற்றும் தங்க கட்டிகளாக மட்டுமே கிடைக்குங்க. நகைகளாக வேண்டுமென்றால் இருபத்தி ரெண்டு கேரட் இல்லைன்னா பதினெட்டு கேரட்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். காரணம் என்னன்னா இருபத்தி நாலு கேரட் தங்கம் மிகவுமே மிருதுவானது என்பதால தங்க நகைகளாக பயன்படுத்த முடியாது. அதனால தான் தங்க நகைகளை செய்ய வெள்ளி, செம்பு, நிக்கல் மற்றும் துத்தநாகம் போன்றவற்றை கலந்த பதினாலு கேரட், பதினெட்டு கேரட் மற்றும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கமானது பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. இருபத்தி ரெண்டு கேரட் நகைகள் நைன் ஒன் சிக்ஸ் நகைகள் என்று அழைக்கப்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹால்மார்க், அதாவது புதிய ஹால்மார்க் விதிமுறைகள் ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. நகைகளில் ஹால்மார்க் கொண்ட ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் கட்டாயமாக இருக்கணுங்க. அதாவது ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் கட்டாயமாக இருக்கணும். நகைகள் முக்கோண B I S hallmark twenty two K முத்திரை மற்றும் ஆறு இலக்க எண்ணெழுத்து குறியீடு ஆகியவற்றை கொண்டு இருக்கணுங்க. இது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த குறியீடு இருந்தால் அந்த நகைகளுடைய விவரங்களை பிஐஎஸ் செயலில் கண்காணிக்க முடியுங்க. அதனால தான் பாதுகாப்பாக இருக்க ஹால்மார்க் தங்க நகைகளை வாங்குவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹால்மார்க் சான்றிதழ் பெற்று இருந்தால் அது தூய்மை தங்கமாக இருக்கும். ஸோ தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஹால்மார்க் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மேலும் ஹால்மார்க் நகையில் அந்த கடையின் லைசன்ஸ் எண் இருக்கும். நகையில் உள்ள எண் அந்த கடையை சேர்ந்தது தானா என்பதை உறுதி செய்து கொள்வது தான் நல்லதாகவும் இருக்க கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் செய்வதற்கான செய்கூலி, அதாவது கட்டணம் செலுத்துவதிலும் மோசடிகள் நடக்குதுங்க. அதாவது நகைகள் செய்வதற்கு வழங்கப்படுகின்ற கூலி மேக்கிங் கட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்கிங் கட்டணங்கள் ஊதியம் என்று அழைக்கப்படுங்க. வழக்கமாக நகையுடைய வெயிட்டை பொறுத்து மேக்கிங் கட்டணமானது மூன்று முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் அமையக்கூடும். கட்டணம் மற்றும் ஊதியம் வேறு இல்லைங்க. இந்த தங்க நகை தயாரிக்கும் போது ஏற்படுகின்ற செய்கூலி மற்றும் சேதாரங்கள் நகையுடைய விலையுடன் சேர்க்கப்படுது. அந்த நகைகளுடைய செய்கூலி அந்த குறிப்பிட்ட நகையில் உள்ள டிசைன்கள் மற்றும் அவை எந்திரங்களால் செய்யப்பட்டவையா இல்லைனா கைகளால் செய்யப்பட்டவையா என்பதை பொறுத்தே அமையும். மனிதனால் தயாரிக்கப்பட்ட நகைகளை விட மிஷின்ல செய்யப்பட்ட நகைகள் விலை குறைவானதாக இருக்கும். எனவே தான் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது சேதாரம். அதாவது மூலப்பொருளில் இருந்து தயாரிக்கப்படும் எந்த ஒரு பொருளுமே சில விரயங்களை கொண்டு இருக்குங்க. அதே போலதான் நகைகளும் உருகுவது, வெட்டுவது, நகைகள் செய்வது போன்ற செயல்களில் சிறிதளவு தங்கமானது வீணாகும். இது விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரயத்தை வாடிக்கையாளர்களே ஏற்க வேண்டும். இந்த கட்டணங்கள் ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை இருக்க கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலை. அதாவது அட்சய திருதியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க, நகைகளை வாங்க வெளியில் செல்லும் முன் அன்றைய தங்கத்தின் விலையை அறிந்து கொள்வது நல்லது. ஏனென்றால் சர்வதேச சந்தையை பொறுத்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தினமுமே மாறுது. நீங்க விகிதத்தை நன்கு அறிந்து இருந்தால் விலையில ஏமாற்றப்பட மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்தியாவில் பெரும்பாலான தங்க நகைகள் எடை போட்டு விற்பனை செய்வதையே வழக்கமாக கொண்டு இருக்காங்க. அதனால அதிக எடை உள்ள நகைகள் விலை அதிகமாக கணிக்கப்படுது. வைரங்கள் மற்றும் மரகதங்களை போன்ற விலை உயர்ந்த கற்கள் பெரும்பாலும் தங்க நகைகள்ல சேர்க்கப்படுகின்றன. இதனால அவை அதிக எடையை காட்டும். எனவே நீங்க கற்கள் உள்ள நகைகளை வாங்கும்போது அவற்றை நீக்கினாலே எவ்வளவு எடை வருமோ அதற்கு மட்டுமே பணம் செலுத்த வேண்டும். இதனை நாம அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தங்கம் வாங்கும்போது கவனிக்க தவறி நம்ம விடுறோம். ஸோ இந்த விஷயங்கள் எதையுமே நம்ம தெரிஞ்சுக்காம டக்குன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா நகையை வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ இனி இந்த தவறுகளை செய்யாதீங்க. அட்சய திருதி நாள்னு மட்டும் கிடையாதுங்க. இனி நீங்கள் எப்போது உங்களுடைய வீட்டிற்கு தங்கத்தை வாங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து பார்த்துக்கோங்க. மேலும் ஒரு கிராம் தங்க பொருளை வாங்கினால் பில் கட்டாயமாக வாங்க வேண்டுங்க. அது அசல் பில்லாக இருக்க வேண்டும். நகை வாங்கும்போது ஒரிஜினல் பில் வாங்க வேண்டுங்க. தங்கத்துடைய தூய்மை, மேக்கிங் சார்ஜ், விரயம், கற்களுடைய எடை, கற்களின் விலை போன்ற அனைத்து விவரங்களும் பில்ல குறிப்பிடப்பட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. ஏன்னா அசல் பில் இருந்தா மட்டும்தான் தங்கத்துடைய தூய்மை குறித்து சந்தேகம் ஏற்படும் போது அதை கடுமையாக நிராகரிக்கலாங்க. தேவைப்பட்டா நம்ம புகார் கூட பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இனி வருகின்ற நாட்கள் தங்கத்தை வாங்குங்க. அதே போல இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த அட்சய திருதி அன்று எந்த நேரத்துலங்க தங்கத்தை வாங்கினா ரொம்பவே சுபமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சில சந்தேகமானது இருக்குங்க. அந்த நாள் முழுக்கவே நீங்க எப்போது வேண்டுமென்றாலும் வாங்கலாம். இருந்தாலுமே பர்டிகுலராக சொல்லணும்னா மே மாதம் பத்தாம் தேதி அதிகாலை நாலு பதினேழு மணி முதல் மறுநாள் அதிகாலை இரண்டு ஐம்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்சய திருதியானது இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் சுப முகூர்த்தமானது காலை ஐந்து முப்பத்தி மூணு முதல் ஏழு பதினாலு மணி வரைக்கும் இருக்கு. அமிர்த முகூர்த்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தி ஆறு முதல் பத்தரை வரைக்கும் இருக்குங்க. அது அதன் பிறகு மதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரையிலேருந்து, அதாவது சரியாக சொல்லணும்னா பன்னெண்டு பதினெட்டு மணியில இருந்து ஒன்று ஐம்பத்தி ஒம்பது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்த நேரமாக இருக்குது. அதே போல் சரிங்க, காலையில் சொல்லிட்டீங்க, மாலை நேரத்தில் ஏதாவது நல்ல டைமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை நேரத்தில் சரியாக அஞ்சு இருபத்தி ஒரு மணி முதல் இரவு ஏழு இரண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முகூர்த்தமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரங்களில் நீங்கள் தாராளமாக தங்கத்தை வாங்கலாம். இதே போல் அட்சய திருதி அன்று தங்கம் வாங்குவது லட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைப்பது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா மக்களிடையே இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளியோ இல்லைனா தங்கத்தையோ பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் இல்லைனா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுங்க. சரிங்க, என்னால் இதுவும் வாங்க முடியலங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனையே கிடையாதுங்க. மகாலட்சுமியை அழைத்துட்டு வருவதற்காக தான் நம்ம தங்கத்தை வாங்குறோம் இல்லையா? ஸோ மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லுப்பை கூட பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதி நாளன்று நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அதுவும் சுபமான இந்த வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் கட்டாயமாக கல்லுப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களை வாங்கிட்டு வருவதும் பார்த்தீங்கன்னா செல்வத்தை வாங்கிட்டு வந்ததற்கு சமமாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.